பொள்ளாச்சி அருகில் அம்பராம்பாளையம் என்னும் ஆறு எல்லா நாட்களிலும் நீரோட்டத்துடன் ஓடும் ஜீவநதியாகும். இந்த அழகிய அம்பராம்பாளையத்தின் நதிக்கரையிலே எல்லை கருப்பு சுவாமி கோவில், ஆதி கருப்பராயன் கோவில், சங்கிலி கருப்பராயன் கோவில், அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் கோவில் என்று அழகிய கிராமிய கோயில்கள் மிக அழகுற அமைந்துள்ளன. இந்த கோவில்கள் அமைந்துள்ள இந்த சுற்று வட்டாரத்தை பார்ப்பதற்கே மனது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றது. எங்கு நோக்கினும் பசுமை, எல்லா இடத்திலும் நீர், குளுமை, எல்லாம் கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய மிக அமைதியான அழகிய சூழ்நிலை. பொழுதுபோக்கு விரும்புபவர்களும் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை மகிழ்விக்க வேண்டுமென்றாலும் பக்தியையும் கலந்து பொழுதுபோக்கையும் வைத்துக்கொண்டு அருமையாக நாம் செலவிட வேண்டிய நேரம் அருகில் உள்ள பொள்ளாச்சி அம்பராம்பாளையம். அம்பராம்பாளையம் ஆறுதான் பொள்ளாச்சி முழுக்க குடிநீர் வழங்குகின்றது. வருடம் பூராவும் குடிநீர் வழங்கும் இந்த அம்பராம்பாளையம் ஆறு ஜீவநதி என்றால் மிகையாகாது. அந்த ஆற்றின் கரையினிலே அமைந்துள்ள இந்த அழகிய கிராமிய கோயில்கள் மனத்தை மயக்குகின்றன என்றால் அதுதான் உண்மை. பசுமை பசுமை. நகரத்தின் சூழ்நிலையிலிருந்து நாம் வருபவர்கள் அனைவருக்கும் கண்ணுக்கு குளுமையாக காசு எதுவும் செலவின்றி மிகவும் அழகாக பொழுதை போக்கிக் கொள்ளலாம். அருகிலுள்ள கருப்பராயன் உள்ளிட்ட அனைத்து கோயில்களையும் தரிசிக்கலாம். நமது நேரத்தை மிகவும் பயனுடையதாக செய்து கொள்ளலாம். பக்தியையும் இணைத்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு பொழுதுபோக்குவதற்கும் பக்தியை செலுத்துவதற்கும் தியானம் செய்வதற்கும் அமைதியை தேடுபவர்களுக்கும் அருமையான இடம் பொள்ளாச்சி அம்பராம்பாளையம். அதனால் ஒன்றோ திரைப்படத்துறையினர் எதற்கெடுத்தாலும் பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று வந்து விடுகிறார்கள். ஆனைமலைக்கும் பொள்ளாச்சிக்கும் நடுவிலே ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நதி தீரம் அருமை அருமை அருமை.